பிதாவாகிய தேவனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்கள் யாவருக்கும் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. இந்த காலை வேளையில் கூட மனதை புதுப்பித்துக் கொள்ளுங்கள் என்கிறதான தலைப்பின் கீழாக தேவனுடைய வார்த்தையை நாம் சிறிது நேரம் நாம் தியானிப்போம். பிரியமானவர்களே, நம்முடைய மனதானது எப்பொழுதுமே அது சோர்ந்து போகிறதாயும் இந்த உலகத்தில் வெளியிலிருந்து வருகிறதான பிசாசானவனால் கொடுக்கப்படுகிறதான நிறைய சோதனைகளினாலும் பாவங்களினாலும் அது நிறைந்ததாயும் காணப்படுகிறதா இருக்கிறது. இப்போ இந்த சூழ்நிலையில் நம்முடைய மனதை எப்பொழுதுமே நாம் புதுப்பித்து கொள்ள வேண்டியதான அவசியத்தில் நாம் இருக்கிறோம். வேதத்தில் நாம் பார்க்கும் பொழுது ரெண்டு கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் நான்கு ஐந்து வசனங்களில் நாம் வாசிக்கும் பொழுது, எங்களுடைய போராயுதங்கள் மாம்சத்துக்கு ஏற்றவைகளாயிராமல் அரண்களை நிர்மூலமாக்குறதற்கு தேவ பலமுள்ளவைகளாக இருக்கிறது. அவைகளால் நாங்கள் தர்க்கங்களையும் தேவனை அறிகிற அறிவுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா மேட்டுமையும் நிர்மூலமாக்கி எந்த எண்ணத்தையும் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய சிறைப்படுத்தவர்களாக இருக்கிறோம். பிரியமானவர்களே, நம்முடைய போராயுதங்களானது அது மாம்சத்துக்கு ஏற்றவர்களாய் அது இருக்கக்கூடாது. அது அரண்களை நிர்மூலமாக்குறதற்கு தேவ பலமுள்ளவர்களாய் இருக்க வேண்டும். அப்போ இன்றைக்கு நம்முடைய போராயுதங்களானது எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்பதை நீங்கள் சற்றே சிந்தித்து பாருங்கள். ஐந்தாம் வசனத்தில் கூட பார்க்கிறோம், நாங்கள் தர்க்கங்களையும் தேவனை அறிகிற அறிவுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா மேட்டுமே நிர்மூலமாக்கி. அப்போ இன்றைக்கு தர்க்கங்களானது நிறைய விஷயத்தை அது என்ன பண்ணுது, கெடுத்து விடுகிறதா இருக்கிறது. தர்க்கங்கள் என்பது நம்முடைய ஆத்துமாவை அது கெடுக்கிறதா இருக்கிறது. தேவனை அறிகிற அறிவுக்கு விரோதமாக எழும்புகிற எல்லா மேட்டுமே, எனக்கு எல்லாமே தெரியும், நான் பாரு எவ்வளோ எனக்கு படிச்சுட்டுக்கிறேன், நான் வேதம்லாம் எனக்கு தெரியும், அதனால் இந்த இடத்துல இவங்க பண்ணுகிறது தவறு சரி என்று சொல்லி எல்லாவற்றையும் நம்ம அந்த மேட்டுமையை வைத்து தான் நம்ம என்ன பண்ணோம், சிந்திக்கிறவர்களாக இருக்கிறோம். அப்போ இன்றைக்கி நம்ம மேட்டுமை சிந்தை உள்ளவர்களாக இருக்கக்கூடாது. தர்க்கங்களை விட்டு விலகுகிறதான எண்ணங்களை, அந்த மேட்டுமையும் தர்க்கங்களை விட்டுவிட்டு மாறாக எந்த எண்ணத்தையும் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய சிறைப்படுத்துவர்களாக இருக்கிறோம். அப்போ கிறிஸ்துவின் சிந்தையானது அது நம்முடைய மாம்சத்தின் சிந்தையை விட அது ஆவியின் சிந்தையாக இருக்கிறது. அது நம்முடைய சிந்தையை விட அது வேறுபட்டதாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ இன்றைக்கு கிறிஸ்துவின் சிந்தையானது எப்படியா இருக்கிறது? நம்ம ஒருத்தனை அழிக்கணும், ஒருத்தரை காயப்படுத்தணும் இருக்கும் பொழுது கிறிஸ்துவின் சிந்தையானது அவர்களை காப்பாற்றுகிறதும் அவர்களுடைய காயங்களை கட்டுகிறதுமா இருக்கிறது. அப்போது நம்முடைய சிந்தையானது என்ன பண்ணுது? தீமை செய்தவனுக்கு தீமை செய்யணும் என்கிறதான சிந்தை. ஆனால் கிறிஸ்துவை கிறிஸ்துவுக்கு எப்படிப்பட்டதான சிந்தை இருக்கிறதுன்னு சொன்னால், தீமைக்கு பதிலாக நன்மை செய்ய வேண்டும் என்கிறதான சிந்தை. அப்போது நம்முடைய அந்த சிந்தையை, நம்முடைய மனதை நம்ம எப்பொழுதுமே புதுப்பித்துக் கொள்கிறதான தேவனுடைய பிள்ளைகளாக இருக்க வேண்டும். இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ரோமர் ஏழாம் அதிகாரம் பதினெட்டிலிருந்து நாம் பார்க்கும் பொழுது, அது எப்படி எனில் என்னிடத்தில், அதாவது என் மாம்சத்தில் நன்மை செய்ய வாசமாய் இருக்கிறது இல்லை என்று நான் அறிந்திருக்கிறேன். நன்மை செய்ய வேண்டும் என்கிற விருப்பம் என்னிடத்தில் இருக்கிறது, நன்மை செய்வதோ என்னிடத்தில் இல்லை. ஆதலால் நான் விரும்புகிற நன்மையை செய்யாமல் விரும்பாத தீமையை செய்கிறேன். அந்தபடி நான் விரும்பாததை நான் செய்தால் நான் அல்ல, எனக்குள்ளே வாசமாக இருக்கிற பாவமே அப்படி செய்கிறது. ஆனபடியால் நன்மை செய்ய விரும்புகிற என்னிடத்தில் தீமை உண்டு என்கிற ஒரு பிரமாணத்தை காண்கிறேன். உள்ளான மனுஷனுக்கு ஏற்றபடி தேவனுடைய நியாயப்பிரமாணத்தின் மேல் பிரியமாயிருக்கிறேன். ஆகிலும் என் மனதின் பிரமாணத்திற்கு விரோதமாய் போராடுகிற வேறொரு பிரமாணத்தை என் அவயங்களில் இருக்க காண்கிறேன். அது என் அவயங்களில் உண்டாயிருக்கிற பாவ பிரமாணத்திற்கு என்னை சிறையாக்கி கொள்கிறது. நிர்பந்தமான மனுஷன் நான், இந்த மரண சரீரத்திலிருந்து யார் என்னை விடுதலையாக்குவார்? நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனை ஸ்தோத்திரிக்கிறேன். ஆதலால் நானே என் மனதினாலே தேவனுடைய நியாயப்பிரமாணத்திற்கும் மாம்சத்தினாலே பாவ பிரமாணத்திற்கும் ஊழியம் செய்கிறேன். பிரியமானவர்களே, இந்த வேத வசனங்களிலிருந்து பார்க்கும் பொழுது அப்போஸ்தலனாகிய பவுலானவருடைய அந்த உள்ள குமுறலை குறித்து நாம் பார்க்கிறோம். அப்போ இன்றைக்கு நிர்பந்தமான மனுஷன் நான் அப்படின்னு அங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றார். நன்மை செய்ய விரும்புகிற இடத்தில் தீமை உண்டு என்று ஒரு பிரமாணத்தை காண்கிறேன் அப்படின்னு அவர் சொல்றார். இந்த பாவ மரண சரீரத்திலிருந்து யார் என்னை விடுதலை ஆக்குவார்? அப்போ இன்னைக்கு நம்முடைய மனதை புதுப்பித்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய உள்ளத்தில் இருக்கிறதான அந்த பிரமாணத்தை நாம் ஒப்புக்கொள்ள வேண்டும். ஆனபடியால் நன்மை செய்ய விரும்புகிற இடத்துல தீமை உண்டு என்கிற ஒரு பிரமாணத்தை காண்கிறேன். அப்போ இன்னைக்கு எல்லாருமே என்ன பண்ணா, யாருமே பூரணம் கிடையாது. கிறிஸ்து தான் நம்மை பூரணமான வழியிலே, நித்தியத்தின் வழியிலே, சமாதானத்தின் வழியிலே அவர் நம்மை வழிநடத்துகிறவராக இருக்கிறார். அப்போ இன்னைக்கு நம்முடைய உள்ளத்தில் வாசமாக இருக்கிற நன்மையானது அது எப்படிப்பட்டதாக இருக்கிறது? அது எப்படின்னு என்னிடத்தில், அதாவது என் மாம்சத்தில் நன்மை செய்ய வாசமாக இருக்கிறது இல்லை என்று நான் அறிந்திருக்கிறேன். நன்மை செய்ய வேண்டும் என்கிற விருப்பம் என்னிடத்தில் இருக்கிறது, நன்மை செய்வது என்னிடத்தில் இல்லை.
அப்போ விருப்பங்கள் மாத்திரம் நாம் கொண்டிருந்தால் போதுமா? பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசுவான சொன்னார், பிசாசுங்களை விசுவாசித்து நடுங்குகிறது. அப்போ வெறுமனே நான் நன்மை செய்யணும் என்கிறதான விருப்பம் மாத்திரம் ஒரு மனுஷனை என்ன பண்ண முடியாது, அந்த பூரணத்திற்குள்ளாக அவனை நடத்த முடியாது. முழுமையான அந்த ஆசீர்வாதத்திற்குள்ளாக நாம் நடத்த முடியாது. அப்போது இன்னைக்கு நம்முடைய உள்ளங்களானது, நம்முடைய மனதானது விருப்பம் மாத்திரம் இருக்கக்கூடாது. மாறாக அந்த நன்மை செய்கிறதான அந்த செய்கையின் பூரணத்தை நம்ம பெற்றவர்களாய் நாம் இருக்கும் பொழுது மாத்திரமே நாம் முழுமையாக பூரணராக்கப்பட்டதான தேவனுடைய பிள்ளைகளாக நம்ம இருக்கிறோம். அப்போ இந்த பாவ சரீரத்திலிருந்து நமக்கு விடுதலை கொடுக்கிறவர் யாருன்னா ஆண்டவராக இயேசுவானவர். அது ரோமர் ஏழு இருபத்தஞ்சில் நாம் பார்க்கிறோம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனை ஸ்தோத்திரிக்கிறேன், ஆதலால் நானே என் மனதினாலே தேவனுடைய பிரமாணத்திற்கும் மாம்சத்தினாலேயோ பாவ பிரமாணத்திற்கும் ஊழியம் செய்கிறேன். அப்போ இன்னைக்கு நம்முடைய உள்ளங்களை நம்ம புதுப்பித்து கொள்ள வேண்டிய அவசியம், நிர்பந்தம், கட்டாயம் நமக்கு நிச்சயமாக இருக்கிறது. வேதத்தில் நாம் பார்க்கிறோம், ரோமர் பதிமூன்று நான்கிலிருந்து நாம் பார்க்கும் பொழுது, உனக்கு நன்மை உண்டாகும் பொருட்டு அவன் தேவ ஊழியக்காரனாக இருக்கிறான். நீ தீமை செய்தால் பயந்திரு, பட்டயத்தை அவன் விரோதமாய் பிடித்து பிடிக்கு பிடித்துக்கிறவில்லை. தீமை செய்கிறவன் மேல் கோபாக்கினை வரப்பண்ணும்படி அவன் நீதியை செய் செலுத்துகிற தேவ ஊழியக்காரனாக இருக்கிறானே. ஆகையால் நீங்கள் கோபாக்கிய நிமித்தம் மாத்திரமல்ல, மனசாட்சி நிமித்தமும் கீழ்ப்படிய வேண்டும். இதற்காகவே நீங்கள் வரியும் கொடுக்கிறீர்கள். அவர்கள் இந்த வேலையை பார்த்து வருகிற தேவ ஊழியக்காரர்களாக இருக்கிறார்களே. ஆகையால் யாவருக்கும் செலுத்த வேண்டிய கடமைகளை செலுத்துங்கள். எவனுக்கு வரியை செலுத்த வேண்டியதோ அவனுக்கு வரியும், எவனுக்கு தீர்வை செலுத்த வேண்டியதோ அவனுக்கு தீர்வையும் செலுத்துங்கள். எவனுக்கு பயப்பட வேண்டியதோ அவனுக்கு பயப்படுங்கள். எவனை கனம் பண்ண வேண்டியதோ அவனை கனம் பண்ணுங்கள். ஆக பிரியமானவர்களை, இந்த நாளிலே நம்முடைய மனதை புதுப்பித்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நம்ம எல்லாவற்றையும் செய்ய நம்ம தயாராக இருக்க வேண்டும். ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் பூமிக்குரிய வாழ்க்கையிலும் நம்ம தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கும் பொழுது நம்ம செய்ய வேண்டியதான கடமைகளை ஒன்றையும் நம்ம தவற விடக்கூடாது. நான் தேவனுடைய பிள்ளை தானே, அதனால் நான் இதை செய்ய மாட்டேன், இதை செய்வேன் என்று சொல்லி நம்முடைய வரையறைகளை நாம் குறித்து கொள்ளக்கூடாது. மாறாக நம்முடைய எல்லைகளை தேவனுடைய அந்த வரையறைக்குள்ளாக, அந்த எல்லைகளுக்குள்ளாக நாம் தீர்மானித்து தேவனுடைய சித்தத்தின்படியாக வாழ்வது என்பது மிகவும் அவசியமான காரியம். அப்போ இன்றைக்கு என்னுடைய அந்த மனதை நான் எப்படி புதுப்பித்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், யாவருக்கும் செலுத்த வேண்டிய கடமையை நாம் செலுத்தணும். எவனுக்கு வரியை செலுத்த வேண்டியதோ அவனுக்கு வரியும், எவனுக்கு தீர்வை செலுத்த வேண்டியதோ அவனுக்கு தீர்வையும் செலுத்தி, யாருக்கு பயப்பட வேண்டியதோ அவங்களுக்கு பயத்தையும், யாரை கனம் பண்ண வேண்டியதோ அவர்களை கனம் பண்ணி தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளாக நம்ம வாழ்வது மிக மிக அவசியமான ஒன்றாக இருக்கிறது. ஆக பிரியமானவர்களே, இந்த நாளிலே உங்களுடைய போராயுதங்களை எப்படி நீங்கள் வைத்து கொள்ளப் போகிறீர்கள், உங்கள் மனதை எப்படி வைத்து கொள்ளப் போகிறீர்கள் என்பதை நீங்கள் தேவனுக்கு ஒப்பு கொடுத்து இந்த நாளில் அவ்விதமான சிந்தையோடு கடந்து செல்லுங்கள். தேவன் தாமே இந்த நாளை ஆசீர்வதிப்பாராக.